நமது அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் வணக்கம். அப்புறம் புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா luxury vehicle, B M W, Audi, Benz, அது மாதிரி ரோல்ஸ் ராய் அது மாதிரி ஓட்டினா எவ்வளோ டேரிஃப்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் ஒரே ஒரு டைம் தான் பென்ஸ் எடுத்திருக்கேன். அதுவும் இங்கேருந்து பாண்டிச்சேரி போகிறது தான். ஸோ நம்மளுக்கு டேரிஃப்லாம் பார்த்தீங்கன்னா பென்ஸு ஆடி என்ன ஓட்டினாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பேசிக் ஃபேர். மினிமம் வந்து ஃபோர் ஹவர்ஸுக்கு six hundred, additional hour hundred, இது தாங்க கிடைக்கும். நீங்கள் என்ன தான் லக்ஸரி கார் ஓட்டினாலும் அந்த டேரிஃப் வந்து அவ்வளோதான் வரும். ஓகேங்களா? நம்ம புதுசாக கார் வாங்குறவங்க கூட நல்ல அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இந்த பென்ஸு ஆடிலாம் ஓட்டினீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கராராக தான் கொடுப்பாங்க, யாரும் அள்ளிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம அது மாதிரி லக்ஸுரி வெஹிக்கிள் ஓட்டுறதுக்கு நம்ம லோக்கல் டியூட்டியே நல்ல வண்டியே பார்த்துட்டு போயிடலாம். அதே மாதிரி இப்போ வேலட் பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கற்றுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் எந்த இம்சையும் இருக்காது, ஓனர்ஸ் தொல்லையும் இருக்காது. அதில் கொஞ்சம் கமிஷன்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? ஐம்பது முப்பது அப்படி வந்து வண்டி ஓனர்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரியே நம்ம எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கலாம். அதே மாதிரி ட்ராப்பு, இப்போ ட்ராப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிடியில் இருப்பாங்க. ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து சாட்டர்டே சண்டேஸ் ஃப்ரைடேஸு வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராப் டியூட்டி நிறைய வரும். அந்த ட்ராப் டியூட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிடியில் இருந்தாங்கன்னா ட்ரிங்க்கு ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா கொடுப்பாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். ஒரு வாட்டி எனக்கு அது மாதிரி ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கினேன். ஏன்னா அவங்க பேசுவாங்க, அவங்க நம்ம பேசணும்னா ஆர்கியூமெண்ட் ஆகிடும். ஸோ வந்து நான் கொஞ்சம் இப்போ பேச்சை குறைச்ச உடனே அவங்க புரிஞ்சுக்கினாங்க. அப்புறம் அவங்களே ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தாங்க. நைட்டு எட்டு மணிக்கு எடுத்தேன். டைரக்ட் ட்ராப் தான். ஓகேங்களா? வடபழனி ட்ராப்பு. ஸோ எனக்கு வந்து பேசுனது வந்து செவன் ஹண்ட்ரட் பேசுனாங்க ட்ராப் சார்ஜ். ஓகேங்களா? டைரக்ட் ட்ராப்புன்றதால. ஆனால் கஸ்டமர் வந்து நல்ல கஸ்டமரு. அவர் வந்து எனக்கு தௌசண்ட் ருபீஸாகவே கொடுத்தாரு. ஓகேங்களா? நல்ல கஸ்டமர். நீ எப்படிப்பா போவேன்னு கேட்டார். நான் ரேப்பிடோ பிடிச்சி தான் போனேங்க மெயின் ரோட்டுக்கு. ஏன்னா உள்ளே போய் விட்டுட்டாங்க. உள்ளே விட்டவுடனே அங்கேருந்து திரும்ப வண்டி என் பைக் எடுக்கிறதுக்கும் நான் ரேப்பிடோ பிடிச்சி தான் போகணுன்னு சொன்னோடனே அந்த காசுக்கும் சேர்த்து அவர் தௌசண்ட் ருபீஸாக கொடுத்தாரு. இந்த மாதிரி கஸ்டமர்ஸும் நல்லா வருவாங்க. ஓகேங்களா?
எப்போயாச்சும் நீங்கள் ட்ராப் டியூட்டி போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக கொண்டு போங்க. ஏன்னா நைட் டைமில் தான் ட்ராப் டியூட்டி நிறைய வரும். ஓகேங்களா? சிட்டிக்குள்ளே வந்து லிமிட்டாக போங்க, மீடியம் பாஸ்ட்டில் போங்க. அப்புறம் வந்து இன்னொரு டேரிஃப் என்ன பார்த்தீங்கன்னா வேலட் பார்க்கிங். வேலட் பார்க்கிங் வந்து ஃபைவ் ஃபோர் ஹவர்ஸுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மினிமம். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஃபைவ் ஹவர்ஸ்லேயே முடிஞ்சிடும். அந்த பீக் ஹவர்ஸ் மட்டும்தான் அவங்க கூப்பிடுவாங்க, அது மாதிரியும் வரும். நீங்கள் அடுத்த டியூட்டி பார்த்தீங்கன்னா service station. Service station duty பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சர்வீஸ் ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸில் போயிட்டு தான் நீங்கள் வண்டி பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம போக முடியாத இடத்துக்கு மட்டும்தான் ரேப்பிடோ அது மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் டியூட்டி முடித்த பிறகு தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் கையில் வரும். அது வந்து டேரிஃப் வைஸ் தான் வரும். நீங்கள் அதுக்கு பதில் ஆர்டிஓ டியூட்டி எடுக்கலாம். ஷோரூமில் ஆர்டிஓ டியூட்டி எடுத்திங்கன்னா ஒரு வண்டிக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹண்ட்ரடு. ஓகேங்களா? இல்லைனா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஹண்ட்ரடு உங்களுக்கு ட்ராப் சார்ஜோடு வந்துடும். ஆர்டிஓ போயிட்டு வண்டியை வந்து டெலிவரி கொடுக்குற மாதிரி கிடச்சதுன்னா ரொம்ப லக்கு. அது மாதிரி போனீங்கன்னா வண்டி டெலிவரி கொடுக்குற இடத்துல கண்டிப்பாக புது வண்டிக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பைசா தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஷோரூம் டியூட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பைசா. நீங்கள் சர்வீஸ் ஸ்டேஷன் எடுத்திங்கன்னா உங்கள் கை காசு தான் போகும். ஓகேங்களா? நீங்கள் எட்டு மணி நேரம் ஓட்டுறது ஒரு ட்ராப் நீங்கள் ஷோரூம் டியூட்டி போனீங்கன்னா ரொம்ப நல்லாவே முடியும், நல்ல பைசாவோட வீட்டுக்கு வரலாம். அதேமாதிரி ஆர்டிஓ டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வண்டியை புது வண்டியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நிதானமாக பொறுமையாக தான் கொண்டு வரணும். ஓகேங்களா? அதில் அவசரப்படுற மாதிரிலாம் இதில் அவசரப்பட முடியாது. ஏன்னா சர்வீஸ் ஸ்டேஷன் வந்து அவங்க ஓரளவுக்கு ஏதோ சின்ன கோடு வந்தால் கூட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. அதுவே நீங்கள் ஆர்டிஓ டியூட்டிலாம் போனால் புது வண்டி பார்த்து நிதானமாக தான் ஓட்டணும், பார்த்துக்குங்க. அப்புறம் நம்ம வீடியோ பார்த்தவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோ வர்றதுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.